Hello friends, welcome to All is well channel. கோவில் புளியோதரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். நம்ம வீட்டிலையே அது போலயே ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். புளி, வேர்க்கடலை, கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய், உப்பு, கடுகு, வெந்தயம், ஜீரகம், மஞ்சள் தூள், கருவேப்பிலை, பெருங்காயம், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணி எப்படி பொடியும் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளியை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம், ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் நல்லா கரைக்கிறதுக்கு வரும். கரைச்ச உடனே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக அடுப்பில் ஒரு வாணலியை வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் வேர்க்கடலையை நம்ம மிதமான சூட்டில் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டே இருங்க. பொன்னிறம் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது எடுத்ததுக்கப்புறம் கொத்தமல்லி விதையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். அது கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோடனேயும் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை சேர்த்துட்டு அது ரெண்டையும் நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாயை போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா கொஞ்சம் வறுபட்டோடனையும் அது 1 ஸ்பூன் கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா லைட்டாக வறுத்து விடுங்க. சிம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இது வறுத்ததுக்கப்புறம் அது கூட நம்ம வெந்தயத்தை 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அதையும் கொஞ்சமாக அப்படியே அப்படியே வறுத்து விடுங்க. மூணு சேர்ந்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா அதை மூணுதையுமே நம்ம வந்து ஆற வச்சிடலாம். ஆறினோடனே ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம என்னென்ன ஆற வச்சோமோ அதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தோடனே பாருங்கள் பவுடர் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. பவுடர் பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். அது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே நல்லாயிருக்கும். அடுப்பில் சூடாக பாத்திரம் சூடாக ஒட்டி ஒரு 100 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகட்டும், உடனே போட வேணாம் கடுகு. சூடானதுக்கப்புறம் போட்டோடனையும் கொஞ்சம் பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் நம்ம பிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் வேர்க்கடலையை 2 ஸ்பூனை உரித்து எடுத்துருக்கோம், அதையும் ஒன்றா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், ரொம்பவே வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சிம்மிலே வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நம்மளுக்கு கருகாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா இப்போ கொஞ்சம் கலர் கிடைக்கும். அது வறுத்துட்டு அப்புறம் புளி கரைசல் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஒரு பவுலில், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வைங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வரும்போது கொஞ்சம் திக்காகி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் போதும். நாங்கள் ஒரு 3 பேருக்கு தான் செய்கிறதுனால 1 ஸ்பூன் போட்டிருக்கோம். நீங்கள் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். சூடான ரைஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பவுலில். அது கூட நம்ம செஞ்சு வச்ச புளி தொக்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒட்டு மொத்தமாக சேர்த்துறாதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இது போல் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இப்போவே சூப்பராக வந்திருக்குது. இந்த அளவுக்கு வந்தோடனே நீங்கள் வந்து செஞ்சு வச்சிடலாம். இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? இது போல் இதில் பவுலில் வச்சோ எதில் வச்சு வேணாலும் நீங்கள் கொடுங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு எதில் வச்சு வேணாலும் கொடுங்க. இது போல் எடுத்து வச்சு வீட்டில் இருக்கவங்கள்ட்ட டேஸ்ட்டு பண்ண சொல்லி கொடுங்க. பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கொடுங்க. நல்லா இருக்குன்னு சொன்னால் அதில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் இது போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுத்து பாருங்கள், ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து பாருங்கள் நீங்கள் செய்கிறது எப்படின்னு. நல்லா இருக்குன்னு சொன்னால் நம்மளுக்கு அதை விட வேறு எதுவுமே இல்லை. பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணிட்டே இருங்க. Thank you for வாட்சிங்.